கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
ரமண ஆசிரமத்தில் ரமண மகரிஷி இருந்த அந்த ஆசிரமம் இன்றைக்கு அது மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. அங்கே போகிறவர்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்குறார்கள். அங்கே இருந்தே வழிகாட்டுறார்கள். இப்படி சித்தர்கள் இருக்கிற இடங்கள், முனிவர்கள் இருக்கிற இடங்கள், ரிஷிகள் இருக்கிற இடம் திருவண்ணாமலையிலே எல்லாரும் இருக்கிறார்கள். அது ஒரு பூவுலக கைலாயம் மாதிரி தான் எல்லாரும் இருக்கிறாங்க. அதனால தான் அருணகிரியாருக்கு இந்த அளவு சித்து வந்தது ஐயா. அருணகிரியாரும் ஒரு சித்தரா இல்லையா? சித்தர் இல்லாட்டி இப்படி பாட இயலாது இல்லையா? சினத்தவர் முடிக்கும், பகைத்து அவர் குடிக்கும், செகுத்து அவர் உயிர்க்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும் பகிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம். என்ன செய்யுது நெருப்பு? உலகத்தை அழிக்குது, நீரை அழிச்சு போடுது. எந்த நெருப்பு நீரை அழிச்சது சொல்லுங்க? உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வேணும். எந்த நெருப்பு நீரை அழித்தது? முருகப்பெருமானுடைய வேலிலே இருந்து போன நெருப்பு. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். மா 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 மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். இங்கு அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அருணகிரியாருடைய தலையெழுத்தை அழித்தவன் யாரு? யாரு? திருவண்ணாமலையிலே அருணகிரியாருடைய தலையெழுத்தை, அருணகிரியாற்ற பிறப்பு போயிட்டுது. முதல் பிறந்த பிறப்பு அந்த அவ்வளவு எத்தனை அடி உயர கோபுரம் தெரியுமா உங்களுக்கு? முந்நூறுக்கும் மேற்பட்ட அடி உயரம். அந்த கோபுரத்திலிருந்து குதிச்சவர் முருகப்பெருமான் அப்படி லேசாக ஏற்றுறார். நல்ல விஷயத்தை குழப்புறதுக்கு எவ்வளவோ பல கோடி ஆட்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நல்ல விஷயத்தை சொல்றதுக்கு ஒருவன் கூட இல்லை. விஷயம் தெரிஞ்சவன் என்பது கூட வருவார்கள், உணவை உண்பார்கள், காசை கொடுங்கண்டா ஐயோ விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படியான ஆட்கள் தான் உலகத்தில் கூட. இப்போ இதையெல்லாம் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. தமிழை வளர்க்க வேண்டும், திருமுறை இசையை வளர்க்க வேண்டும், திருமுறையை வளர்க்க வேண்டும். சம்பந்தருக்கு தான் இருந்ததே ஒழிய சம்பந்தருக்கு பின் வந்தவர்கள் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நேற்று ஒருத்தர் சொன்னார், தமிழ்நாட்டில் ஆதீனங்கள் தங்களுடைய சொத்தாக சைவத்தை வச்சு இருக்கு, அது கிடையாது. அவங்களை என்ன செய்கிறது? அவர்கள் அதுக்கு அதுக்கு மேலே அவர்களால் செய்ய இயலாது. திருமுறையை பதிப்பித்து வெளியிடுகிறார்கள். திருமுறை பற்றிய உரைகளை வெளியில நல்ல அறிஞர்களை கொண்டு பேச வைக்கிறார்கள். திருமுறை பயிற்சியை கொடுக்கின்றார்கள். பல ஓதுவார் மூர்த்திகளை உருவாக்கி பல கோயில்களிலும் அவர்களை நீண்ட நேரம் பாட வைக்கிறார்கள். பன்னிரு திருமுறை ஒரு நாளைக்கு ஆறு வேளை எழுபத்தி ரெண்டு பாட்டு பாடுவானும். எத்தனை பாட்டு? எத்தனை? எழுபத்தி ரெண்டு பாட்டு பாடினா தான் அன்னை சம்பளம். எப்படி? முதலாம் திருமுறை, ரெண்டாம் திருமுறை, மூணாம் திருமுறை, நாலாம் திருமுறை, அஞ்சாம் திருமுறை, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. இது தெரியுமா? முதல் மூன்று திருமுறை சம்பந்தர், நாலு அஞ்சு ஆறு திருநாவுக்கரசர். கேட்குறீங்களா அம்மா? கேட்குறீங்க தானே? ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள், எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகர், ஒன்பதாம் திருமுறை திருமாளிகைத்தேவர்லேருந்து செத்தனார் ஒன்பது பேர் ஒன்பது பேர் பாடியிருக்கிறாங்க. எத்தனை திரு? எந்த திருமுறை? ஒன்பதாம் திருமுறை. பத்தாம் திருமுறை மூவாயிரம் பாடல், மூவாயிரம் வருஷம் இருந்து யார் பாடினது? திருமூலர். பதினோராம் திருமுறை பன்னெண்டு பேர். பதினோராம் திருமுறை பன்னெண்டு பேர் பாடினது யார்? முதலாவது சோமசுந்தர பெருமானுடைய பாட்டு. திருவாலவாயில் இருக்கக்கூடிய திருமுகாப்பாசுரம் சோமசுந்தர பெருமான் சேரமான் பொருட்டு அனுப்பிய பாணபத்திரனுக்கு பணம் கொடுத்து வறுமையால் வாடுறான், உன்னிட்ட இருக்கிற பண குவியல்ல ஒரு கட்டை தூக்கி யானைக்கு மேலே வச்சு பொண்ணை இவன்கிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லி சொல்கிறேன். அதுதான் திருமுகப்பாசுரம். அதில் இருந்து நம்பியாண்டார் நம்பி ஈராக உள்ள பன்னிரெண்டு பேர் பாடியது எத்தனையாம் திருமுறை? பதினோராம் திருமுறை. பன்னெண்டாம் திருமுறை பெரிய புராணம், கிட்டத்தட்ட நாலாயிரம் பாடல். அப்போ இந்த பன்னெண்டு திருமுறையும் ஆறு வேளை பாடுவோம். எத்தனை வேளை? அதுதான் ஓதுவார் மூர்த்திகளுக்கு வேலை. அதே போல அந்த ஆறு வேளையும் வேதம் வேட்டுவித்தல், பிராமண அதாவது வந்து குருமார்கள் தீ வளர்த்து அதில் இறைவனுடைய அந்த கிரிய முறைகளை செய்ய வேணும் என்றுதான் விதி சொல்லப்படுது. ஆனால் எங்கட நாட்டில் என்ன நடக்குது? திருமுறை கம்ப்ளீட்லி அவுட், த்ரூ அவுட். என்ன சொல்ல? வாஷ் அவுட். அப்படி என்ன சொல்கிறது? எப்படி சொல்ல ஐயா சொல்லுங்கள், நீங்கள் ஒரு பெரிய ஆங்கில புலமை வாய்ந்த நீங்கள் எப்படி சொல்கிறது? ஒன்றும் கிடையாது.
கழுவி வெளியே தள்ளியாச்சு. வாஷ் அவுட் தான் நல்ல சொல்லு. என்ன சரிதானே? ஓகே. திருமுறை என்றது வாஷ் அவுட்டாக போச்சு. இந்தியாவில் ஆதீனங்கள் இருப்பதனால இறுக்கி பிடிச்சு கொண்டு ஓதுவார் மூர்த்திகளும் ஆதீனங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட பாட விடுறே இல்லை. போட்டி பெரிய பிரச்சனை. அவங்க பாடிக்கொண்டிருக்கக்குள்ள வேறு ஏதாவது கொண்டு வந்து பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. இந்த மாதிரியான நிலையில்தான் இறைவனை பற்றிய சிந்தனைகள் இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டிருப்பது என்பதை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். எனவே இந்த தமிழ் மக்கள், சைவ மக்கள், சைவ மக்கள் தான் மிக முக்கியமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். சைவத்துக்குள்ளே எல்லாம் அடக்கம் ஐயா. விநாயகர் அடக்கம், சுப்பிரமணியர் அடக்கம், திருமால் அடக்கம். என்ன சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், கணாபத்தியம், இப்படியாக சொல்லக்கூடிய இந்த ஆறு மத ஆறு மதங்களையும் உள்ளடக்கியதுதான் சைவம். விளங்குதா? காலமுண்டு மாணிக்கவாசகர் சொல்றார், ஆகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலமுண்டானுடன் ஞாலமுண்டானுடன் நான்முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான். காலமுண்டு காலமுண்டு ஆகவே காதல் செய்துய்மின். காலம் என்ன இருக்குது? வயசு போயிட்டு நிற்காதீங்கம்மா. ஐயோ எனக்கு எழுபது வயசு, இனி என்ன படிக்கிறது? இல்லை, படிக்க நீங்கள் எப்பவும் இருக்கும் வரைக்கும் படிக்கலாம், இருக்கும் வரைக்கும் பாடலாம். காலம் உண்டு. ரெண்டு கருத்து நான் கண்டுபிடிச்சது, அது பேசுகிறேன் உங்களோட. ஆகவே காதல் செய்து உய்மின். அப்போ உயிரதுக்கு வழி என்ன? இறைவனை பாடுதல், இறைவனை பாடுகின்ற வழி. அப்போ வயிற்றுக்காரு போடுவான், கேட்கிறவன் போடுவான். கேட்கிறவன் என்ன செய்யணும்? மன்னனில் பிறந்தார் என்ன செய்யணும்? பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார். ஆர் அடியார்? சிவபெருமான் ஒரு நாள் அடிக்கிறாக்களா? இல்லை கோயிலில் என்னண்டு இது இந்த ஆமாரால் அடிக்கிறாக்களா? ஆர் அடியார்? இறைவனை தொழுபவர்கள் எல்லாரும் அடியார்கள். அதிலும் அவர் சேக்கிழார் சொல்ற அடியார் இறைவனை பாடுகின்ற அண்ணலார் அடியார் தம்மை, அவர்களை தொண்டர்கள் என்று சொல்லுகிறார். அடியார்கள் என்று சொல்வதும் பொதுவான சொல்லு. தொண்டர்கள் என்பது பாடுபவர்களை. பாடும் தொண்டர் இனத்தகத்தார் இமையவர்தம் சிரத்தின் மேலான்.
வாயாரத்தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். ஆறு இனத்தகத்தான் தொண்டர். எந்த தொண்டர்? எந்த தொண்டர்? உடனே சொல்லணும், பாடும் தொண்டர். அப்ப சுவாமி எங்கே இருக்கிறார்? இந்த பாடுறவங்களோடு இருக்கிறார். அவன் எப்போ அவன் இந்த குல குல குலத்தில் பிறந்தான் அதை பற்றி சுவாமி தேவையில்லை. அவர் பாடுறாரா, அவர் மீனவர் குலவனாக இருக்கலாம், அல்லது வேறு என்ன இழி தொழில் செய்பவராக இருக்கலாம், அதை பற்றி சுவாமி தேவையில்லை. ஆனால் பாடும் தொண்டர், பாடுபவர்கள் எல்லாரும் தொண்டர்கள். இந்த வகையில தான் இந்த நாயன்மார்களுடைய வரலாறு, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவேன். அவர்களுடைய தொண்டு மிகப்பெரிய தொண்டு. அவர்கள் பலதரப்பட்ட ஆக்கள். இறைவனை பல ரூபங்களில், பல நாமங்களில், பலவிதமான ரொம்ப துன்பங்களில் எல்லாம் சிவனை அடி மறவாமல் வழிபட்டவர்கள். அவர்களில் ஒருவர் தான் கண்ணப்பர். கண்ணப்பர் வேடன், ஒரு இதுவும் கிடையாது. சாப்பாடு என்ன? மான், மர, பன்றி. அப்ப அரிசி கிடையாது. இதை நெருப்பில் வாட்டி போட்டு சாப்பிட்றது, இவ்வளவுதான். பொத்தாப்பி நாட்டில் உடுப்பூரில் திண்ணனாருடைய மகனாக கண்ணப்பர் பிறக்கிறார். கண்ணப்பர் போய் காளத்தி மலையில பூசை பண்றார். சிவலிங்கத்தை கண்டுட்டார், ஆறாத காதல் கொண்டார். சிவகோசரியாரும் பூசை செய்கிறார், கண்ணப்பரும் அவர் அம்மா பூசை பண்றார் அந்த காளத்தி மலையிலே. சிவகோசரியார் அவருக்கு பேர், இவருக்கு கண்ணப்பர். அப்புறம் இவர் ஒரு நாளும் நல்ல மானா கிடைச்ச உடனே அடித்து அங்கே நெருப்பில் வாட்டுற வாட்டையில் அதில் ஒரு துண்டை கொண்டு வந்து யாருக்கு கொடுக்குறார்? சுவாமி. சுவாமி நல்லா நல்லா ருசிச்சு சாப்பிட்றார். நீ பண்ணுறீங்க, என்ன காரணம்? அவர் தான் தான் சாப்பிட்ற அம்மா, அவர் தான் சாப்பிட்ற சாப்பாட்டை கொடுக்குறாரு அம்மா, நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது. கண்ணப்பன் ஒப்பதோ ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பில் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் மாட்கொண்டழி. மாணிக்கவாசகருடைய காலத்துக்கு பல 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 ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் யாரு? யாரு? கண்ணப்பர். கண்ணப்பர் வரலாறு மாணிக்கவாசகர் சொல்றார். கண்ணப்பன் ஒப்பதோ அன் அன்பு அன்பு இன்மை, அன்பு அன்பு இன்மை என்ன என்ன நான் உங்களை அன்பின்மை என்ன என்ன கருத்து? நான் அன்பண்ணா என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க? விருப்பம். நான் அன்பின்மைன்னா என்ன செய்ய என்ன விருப்பம் இல்லை. அப்ப என்ன சொல்றார் மாணிக்கவாசகர்? தன்னை பார்த்து சொல்றார், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் எது அன்பில்லாத என்ன என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு களி வண்ண பணித்து என்னை வாகன்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்று ஊதாய் கோ தும்பி. வண்ணப்பணித்து என்னை வா, எனக்கு எல்லா இதுகளையும் காட்டி வா எனக்கு பின்னுக்குன்னு சொன்னார். அதனால தான் திருவாசகம் எழுந்தது, சிவன் ஆட்கொண்டதனால. என்னை வாகன்ற வான்கருணை, வான்கருணை பற்றி அன்னைக்கு உங்களுக்கு சொன்னேன். வான்கருணை எப்படியானது? எல்லையற்றது. வான்கருணை எல்லையற்றது. வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கு முழுக்க சுவாமி என்னத்தை பூசி இருக்கிறாரு? விபூதியை. இப்போ யார் முகத்தில் என்னாலும் விபூதியை காண்றீங்களா? காண்றீங்களா? அப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. பெரிய பெரிய அதிகாரிகளாக இருப்பாங்க. சும்மா ஒரு எப்படி ஒரு விரலால் இப்படி எடுத்து இப்படி ஒரு அடி, ஆ அப்போ உங்களுக்கு எப்படி அருள் கிடைக்கும்? நீங்கள் எப்படி நல்ல வாழ்க்கை உங்களோட வீட்டில். இந்த திருமுறையை பாருங்கள், தனியாக கோயிலில் பாடுறது கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய அத்தனை வைபவங்களுக்கும் திருமுறை திருமுறை ஆச்சாரியர்களை கொண்டு, திருமுறை வாணர்களை கொண்டு, திருமுறை கலாநிதிகளை கொண்டு நீங்கள் அழைச்சி அவங்கள உட்கார வச்சு அவங்கள மான் இந்த இது அவங்களுக்கு ஆசனம் போட்டு அவங்களுக்கு போசனம் கொடுத்து அவங்களை நல்ல முறையில் இது பண்ணி ஒரு பத்து பாட்டு பாட வைக்கணும். இதை தமிழ் உலகம் செய்ய வேணும். தமிழ் உலகம் செய்ய இல்லை. தமிழ் உலகம் செய்யாததுனால வீட்டில் பார்த்தா குறமாத குழந்தை, வீட்டில் பார்த்தா முழுக்க நோய், ஒவ்வொரு அறைக்குள்ளே நோயாளிகள், கிணத்து தண்ணி உப்பு, தேங்காய் மரத்தை உடைச்சா தேங்காய் உடைச்சா தேங்காய் இல்லை, இளநீ இல்லை, என்ன இருக்குது என்ன இருக்குது?
கொப்பரா பாவிக்க இயலாது. நிறைய வச்சு ம மரங்களை உண்டாக்கி மரத்தில் ஒன்றும் காய்ச்சறது இல்லை, பூக்கிறது இல்லை. ஆனால் இந்த குலை போடுற வாழையாவது குலை குலை போடுதான்னு பார்த்தா அது கூட குலை போடுது. இதற்கு காரணம் என்ன? சிவனிந்தனை. சிவனிந்தனை எங்கே இருந்து வருகிறது? இந்த பாடல்கள் எல்லாம் சிவ வந்தனை இருந்தால்தான் இந்த பூமி செழிக்கும். பூமி தாய், பூமி மகிழ்ந்தால்தானம்மா, பூமி மகிழ்ந்தால்தான் சிவன் அள்ளி கொடுப்பார். பூமி மகளே இல்லையன்னா நீங்கள் இப்போ வீட்டில் சும்மா ஒரு சும்மா ஒரு தட்டு தட்டுங்க, பெரிய பொன் புதையல் வரும். சு பூமி மகளோணும். அதுதான் கலைமகள், சைமகள், புவிமகள், புகழ்மகள், திருமகள். திருமகள், கலைமகள், இந்த ஐந்து பெண்களும் இந்த திருமுறைகளுக்கு பின்னுக்கு அவர்கள் நர்த்தனம் அடிந்து ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு அருமையான விடயத்தை எல்லா தலங்கள் மேலேயும் பாடியிருக்கிறார்கள். அதுதான் பெரிய சிறப்பு. எல்லா தமிழர்களுடைய சைவ மக்களுடைய வழிபாட்டு முறை விளக்கீடு காணாது போதியோ பூம்பாவாய். மயிலாப்பூரில் போனுண்டு சாம்பலா போன குடத்தை தூக்கி சிவநேச செல்வன் நிறுத்தி வச்சிருக்கிறார். ஐயா, நீங்கள் பிறந்த போது கேள்விப்பட்டன், நீங்கள் பிறந்த அடுத்த ஆண்டு இந்த குழந்தை பிறந்தது, இந்த குழந்தை உங்களுக்கு பெண்ணாக வேணும்னு நான் வேண்டிக் கொண்டேன். பூம்பாவையை. யாரை? பூம்பாவை. எங்க? மயிலாப்பூல. யார் வேண்டிக் கொண்டார்? சிவனேசன். தாப்பனு பேர் சிவனேசன். தாய்க்கு ஏதோ ஒரு பேரை வச்சுக்கொள்ளுங்களேன், இருக்கட்டுக்கும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவருடைய அன்பை சொல்கிறேன். அந்த குழந்தை ரெண்டு மூன்று நான்கு அப்படி இது வரைக்கும் இறந்து போச்சு. இறந்த குழந்தையை என்ன செய்தார்? என்ன செய்தார்? எரிச்சு போட்டு சாம்பல் எல்லாத்தையும் அள்ளி இந்த குடத்துக்கு வச்சு மூடி கட்டி வச்சிருக்கிறார். அன்றையிலிருந்து தவமாக இருக்கிறார். பத்து ஆண்டுகள், பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள். எப்போ ஞானசம்பந்த பெருமான் மயிலாப்பூர் வருவார் வாரார் என்று கேள்விப்பட்டார். பெரிய பந்தல் போடி வச்சார், பூப்பந்தல் போடி வச்சு பெருமானை வரவேற்று அவர் கோயிலுக்கு போக வந்து கோயில் எல்லையில் இவர் விழுந்து போய் குறுக்க விழுந்து கும்பிடுறார். சுவாமி, உங்களுக்காக நான் வளர்த்த குழந்தை இந்த மாதிரி இந்த குடத்துக்குள்ளே சாம்பலாக இருக்குது, செத்து பதிமூணு வருஷம் பன்னெண்டு வருஷம் சாம்பலை அள்ளி வச்சிருக்கிறார். எது என்னத்தை அள்ளி வச்சிருக்கிறார்? சாம்பலை. அப்படியான்னு கேட்டார் சுவாமி.
கபாலீஸ்வரத்தார் அட்டுட்டல் காணாது போதியோ பூம்பாவாய். கபாலீஸ்வரத்தான் வீதிவரம் வந்து கொண்டிருக்கின்றார் மயிலையிலே. இறைவனுக்கு பேர் கபாலீஸ்வரர், அம்பாளுக்கு பேர் கற்பகவல்லி. சொல்லுங்க, கற்பகவல்லி, கபாலீஸ்வரர். ஏன் கபாலீஸ்வரர்? காபாலத்தை அணிந்திருக்கிறார். செத்தாக்கல்ற மண்டை ஓடு, அவற்றை மாலை. கண கண் கோடி வேண்டும் கபாலி. கபாலி இறைவனுக்கு பேர் என்ன? கபாலி. அந்த கபாலீஸ்வரத்தில் ஓகே போய் பாடுறார். பூம்பாவையே வெளியில விட சொல்லி, குடத்தில் இருந்து வெளியே வான்னு சொல்றார். விளக்கீடு காணாதி சொல்றார். தமிழருடைய வரலாற்று சிறப்புகள் எல்லாம் பதிகத்தில் சொல்றார். பங்குனி உத்தரம், திருவாதிரை, விளக்கீடு, அட்டமி நாள், அமாவாசை, இப்படி எல்லாத்தையும் பதிகத்தில் பாடுறார். நான் ஒரு நாளைக்கு அதை பெரிய பெருசாக உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவாய், விளக்கீடு காணாது போதியோ பூ, இதெல்லாம் ரொம்ப பெரிய உற்சவங்கள். நீ இதையெல்லாம் பார்க்காம நீ இப்படி சாம்பலா போனியே அப்படி சொல்லி என்ன செய்யுது? குடம் உடைந்து கொண்டு பருவ பெண்ணாக பூம்பாவை வெளியில் வந்திருக்கிறார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? அப்போ இதை செய்தது என்ன? சம்பந்தர் பாடினார். என்ன மொழியில் பாடினார் சொல்லுங்கம்மா? தமிழில். எந்த மாதிரி இசை பன்னிசையோடு பாடினார். இதை இன்றைக்கு உலகத்தில் ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லை. இதற்காகத்தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஏன் இப்படி கிடந்து கத்தோணும்? எத்தனை கோடி தந்தாலும் பெருமா என்ன இப்போ இது இல்லையம்மா. இந்த உலகம் செய்த மிகப்பெரிய ஒரு சாபக்கேடான வேலை இந்த திருமுறைகளை பாட விடாம, பாடுறவங்களை பாட விடாம, கோவில்களும் உலகத்தில் வாழ்கிற சைவ மக்களும் தடுத்து நிறுத்தி இதற்கு தடை போட்டிருக்கிறது. இதனால் உலகம் இவ்வளவு தளம்பிக் கொண்டிருக்கிறதுக்கும் உலகத்தில் இவ்வளவு பெருநோய்கள் நலிஞ்சு உலகம் வாழ்றதுக்கும் முக்கிய காரணம் இந்த திருமுறைகளை இகழப்படுதலும் பழித்தலும் சிவனிந்தனை செய்கின்ற அந்த செயலும் என்று கூறி இன்றைய நன்னாளிலே உங்களுக்கு கார்த்திகை விளக்கீடு அண்ணாமலையானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பூவார் மலர் கொண்டு சொல்லுங்க, பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். தூ மாமழை நின்றதீர பெருவி தொருவின் நிறையோடும் ஆ மான் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலையாரே என்று அந்த அண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஈசனை நினைந்து, அந்த உண்ணாமலை அம்மையை நினைந்து இன்றைய விளக்கீட்டிலே, இன்றைய நல்ல நாளிலே இந்த வேர்ல்ட் விஷன் என்று சொல்லக்கூடிய இந்த கொக்குவிலே இயங்கக்கூடிய இந்த உலக உயர் சமய நிறுவனத்திலே இருந்து நீங்கள் இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காரியத்தை, இந்த விடயத்தை ஏற்பாடு செய்த அந்த அன்பர்கள், அந்த அம்மா அப்பா, அந்த அவர்கள் அவர்களுக்கும் இந்த இது இங்கே நூற்றுக்கணக்காக கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் அண்ணாமலை ஈசனுடைய உண்ணாமலையினுடைய திருவருள் மென்மேலும் கிடைக்க வேண்டும் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் thirumurai magathuvam பற்றிய இன்னிசை விரிவுரை.